நம்ம அபிகார்ஸில் அடுத்தபடியாக பார்க்குற வண்டி Mahindra Verito டீசல் வேரியன்ட் வண்டி தான் சார். டீசல் வண்டி செடன் டைப்பில் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி செகண்ட் ஓனர் டைப்பில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஏர் பேக் வர டைப் சார். ஏர் பேக் வந்துடும். அதே மாதிரி நாலு அலாய் வீல் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ரிமோட் வந்துடும், நாலு பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டீரிங் எல்லாமே வந்துடும் சார். லெதர் சீட் கவரோட இருக்கும். தெளிவான வண்டி. மகேந்திரா வெரிட்டோவில் பேக் சீட்டில் நாலு பேர் தாராளமாக உட்காரலாம். டிரைவரோட ஆறு பேர் போகலாம் சார். ஃப்ரண்ட்டில் ஒருத்தர், ஆறு பேர் தாராளமாக போகலாம். வெரிட்டோ மைலேஜ் பதினெட்டு இருபது சாலிடாக கொடுக்கும். தெளிவான வண்டி. இந்த வண்டி இன்றைக்கி சண்டே ஆஃபர் ப்ரைஸாக வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறோம். தெளிவான வண்டிங்க சார். ஒரு ஆஷ் கலர் வண்டி பாருங்கள், எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். அப்டேட் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தான். கிலோமீட்டர் எழுபத்தி ரெண்டாயிரம் ரன் பண்ணியிருக்காங்க. ரெண்டே ஓனர் தான் சார் வண்டிக்கு. செகண்ட் ஓனர் தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு டாக்குமெண்ட் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது சார். இந்த வண்டி டாப் மாடல் வண்டி. டாப் மாடல் வண்டியில் உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் வந்துடும். Air bag, alloy wheel, A to Z எல்லாமே வந்துடும் சார். நீங்கள் அடிஷனலாக எந்த அசசரிஸுமே போடுற வேலை இருக்காது. அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் சண்டே ஆனால் ஆஃபர் ப்ரைஸ் தான் சார் எல்லாமே. காலையிலேருந்து நாலு வண்டி கொடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ ஒரு டிசைர் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த வண்டி ஜஸ்ட் இப்போ தான் கம்பெனிக்கு வந்திருக்கு. தெளிவான வண்டி சார். இது நம்ம கேட்குற ப்ரைஸு ரொம்ப ரொம்ப கம்மி விலையில தான் கேட்குறோம். வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரரூபா மட்டுமே. பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்டில் இருக்கும். தெளிவான வண்டி சார். நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா எந்த செலவுமே கிடையாது சார். ஆயில் சர்வீஸ் எல்லாமே கஸ்டமரே பண்ணியிருக்காரு. கீழே கான்டாக்ட் நம்பருக்கு வண்டி வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.